Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் பெட்ரோல் குண்டு வீச முயன்றவரின் திட்டம் முறியடிப்பு. வாகன சோதனையில் அந்த நபரை கைது செய்து திரியுடன் இரண்டு பாட்டில்கள் மற்றும் பெட்ரோல் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார். கோவை செல்வபுரம் போலீசார் நேற்று இரவு வழக்கம் போல் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். தெலுங்குபாளையம் அருகே போலீசார் வாகன சோதனை செய்ய சென்றபோது இருசக்கர வாகனத்தில் ஒருவர் முன்னுக்கு பின் முரணாக சந்தேகத்திற்கிடமான வகையில் பதிலளித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரது வாகனத்தை சோதனை செய்து பார்த்தனர். அதில் ஒரு பெட்ரோல் நிரப்பப்பட்ட பெட் பாட்டில் மற்றும் திரியுடன் இரண்டு மது பாட்டில்கள் இருந்ததைக் கண்ட போலீசார் அவற்றை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக அந்த நபரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அந்த நபர் குனியமுத்தூரைச் சேர்ந்த நாசர் என்பதும், நாசருக்கும் தெலுங்குபாளையம் பாஜக ஆன்மீக அணி தலைவர் மணிகண்டன் என்பவருக்கும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை இருந்ததால் அவரது வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிச் சென்றதும் தெரிய வந்தது.
பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
மேலும் நாசர் ஏற்கனவே இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத்தின் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசி கைது செய்யப்பட்டவர் எனவும், கமலஹாசன் திரைப்படம் விஸ்வரூபம் வெளிவந்தால் திரையரங்கம் மீது குண்டு வீசுவேன் என மிரட்டல் விடுத்தவர் என்பதும், இவர் மீது கோவை, சூலூர் போன்ற பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் இருப்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து நாசரை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் பெட்ரோல் குண்டு வீசச் சென்ற நபரை வாகன சோதனையில் கைது செய்து குற்றம் நடக்காமல் தடுத்த போலீசாரை காவல்துறை உயரதிகாரிகள் பாராட்டினர்.
பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டனர்.